இனிமே driving licence எடுக்கணும்னா RTO ஆபீஸ்க்கு தலை வச்சு படுக்கணும்னு அவசியமே இல்லை போலயே. டிரைவிங் ஸ்கூல்லே போய் நம்ம பாட்டுக்கு ஈஸியா driving licence எடுத்து வந்துடலாம் போல. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப driving licence எடுக்க போறவங்களுக்கு புது ரூல்ஸ் வந்து ஜூன் 1ஆம் தேதி இருந்து கொண்டு வர போறாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ரூலை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம driving licence எடுக்கணும் அப்படின்னா நம்ம RTO ஆபீஸ்க்கு போயிட்டு வரவே சரியா போயிருங்க. ஃபர்ஸ்ட் எல்எல்ஆர் அப்ளை பண்றதுக்கு போகணும், அதுக்கப்புறம் டெஸ்ட்டுக்கு போகணும், அதுக்கப்புறம் லைசன்ஸ் வாங்க போகணும். இது மாதிரி வந்து எக்கச்சக்கமான தடவை வந்து RTO ஆஃபீஸ்க்கு போயிட்டு வர சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து இதை சுலபமாக்கணும், ஈஸியா வந்து மக்களுக்கு வந்து லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி ஜூன் 1ஆம் தேதி இருந்து புது ரூல்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க. என்னன்னா, நம்ம driving licence வாங்குறதுக்கு வந்து நம்ம RTO ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை. டிரைவிங் ஸ்கூல்லே போய் அங்க வந்து அப்ளை பண்ணி அங்க வந்து டெஸ்ட் முடிச்சுட்டு நமக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணா நமக்கு வந்து லைசன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம், மக்கள் போய் இந்த மாதிரியே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு புது ரூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப எல்லா டிரைவிங் ஸ்கூல்லையுமே நம்ம பாட்டுக்கு போய் டிரைவிங் லைசன்ஸை வந்து எடுத்து வந்துடலாமா, எல்லா ஸ்கூலுக்குமே இது அப்ளிகபிளா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஸோ அந்த மாதிரி அப்ளிகபிள் வந்து கிடையாது. ஸ்டாண்டர்டான டிரைவிங் ஸ்கூலுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள். இதுக்கு தான் வந்து ஒரு சில கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா, அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஏக்கர் நிலமாவது வந்து இருக்கணும். இது மட்டும் இல்லாம டிரைவிங் ஸ்கூல் வந்து கண்டக்ட் பண்றாங்க பாத்தீங்களா, கிளாஸ் போறோம் இல்லையா, இது வந்து ஒரு 8 மணி நேரம் தியரி கிளாஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி 21 மணி நேரம் ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து இருக்கணும். இதே கனரக வாகனம் அப்படின்னா 36 மணி நேரமாவது வந்து ப்ராக்டிக்கல் கிளாஸ் வந்து இருக்கணும். இந்த மாதிரி யார் வந்து கிளாஸ் வந்து கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து driving licence கொடுக்குற உரிமை வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இந்த ரூல்ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த ரூல்ஸுக்கு தாங்க கலவையான விமர்சனங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பரவாயில்லப்பா இது சூப்பரான ரூலு, ஆல்ரெடி RTO ஆஃபீஸுக்கு போய் தான் டிரைவிங் லைசன்ஸை வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை, நமக்கு வீடு தேடி லைசன்ஸ் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயத்துல வந்து RTO ஆஃபீஸ்ல இருந்து நமக்கு வந்து சுலபமாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது driving licence வாங்க RTO ஆஃபீஸ்க்கு போக தேவையில்ல, டிரைவிங் ஸ்கூல்லே வாங்கிக்கலாம் அப்படின்றப்ப இது வந்து நிறைய பேருக்கு கன்வீனியன்ட்டா வந்து இருக்கும். அங்கேயே போய் கிளாஸை முடிச்சுட்டு அங்கேயே ஈஸியா வந்து லைசன்ஸ் வாங்கிட்டு வந்துட்டே இருப்பாங்க. இது வந்து நிறைய பேரோட டைமே வந்து மிச்சம் பண்ணும். ஏன்னா RTO ஆஃபீஸ்க்கு போறோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தடவை அப்பாயின்மெண்ட் வாங்கி அங்க போய் நின்று நாள் கணக்கில் நின்று இதனால நிறைய டைம் வந்து வேஸ்ட் ஆகுங்க. இது மட்டும் இல்லாம நல்லா வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்களா இருந்தா கூட அங்க போய் அவங்க படுத்துற பாடல வந்து நமக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிரும். இதே நம்ம டிரைவிங் ஸ்கூல்ல வந்து லைசன்ஸ் வாங்கும்போது இந்த மாதிரி ப்ரெஷர்லாம் வந்து இருக்காது. நம்ம நிம்மதியா வந்து ஓட்டி காட்டி நம்ம லைசன்ஸ் வந்து வாங்கிக்கலாம். அதனால இது நிறைய பேர்த்துக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வந்து இந்த ரூலை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னதான் இருந்தாலும் இந்த ஓட்டுநர் உரிமம் கொடுக்கறதெல்லாம் RTO ஆபீஸ்ல தான்ப்பா கொடுக்கணும். இப்ப இந்த ஒரு விஷயத்த லூப் ஹோலா பயன்படுத்தி நிறைய டிரைவிங் ஸ்கூல் வந்து பணம் சம்பாதிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அதாவது உங்களுக்கு லைசன்ஸ் தானே வேணும், இவ்வளவு காசு கொடுங்க நாங்க லைசன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்குற உரிமையை வந்து தவறா வந்து பயன்படுத்திட்டாங்கன்னா, அதனால இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து RTO ஆஃபீஸ் கண்ட்ரோல்ல இருக்கிறதா வந்து நல்லது. என்னதான் இருந்தாலும் இப்படி வந்து எல்லா டிரைவிங் ஸ்கூலுக்குமே இந்த மாதிரி ஒரு கன்வீனியன்ட்டை வந்து கொடுக்கக்கூடாது. இது ஒரு சில கட்டத்துல ஆபத்தா போய் முடியும். அவங்க பாட்டுக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாதவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்து அதனால பல விபத்துகள் நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? சும்மாவே எக்கச்சக்கமான விபத்துகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல இது வேறையா அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து இந்த ஒரு ரூலுக்கு எதிராக விமர்சனங்கள் வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ரூல்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.